அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனம் சிந்தனை செய்வதில் கூட ஒரு தந்திரத்தை கையாளுகிறது. மனமானது எந்த நேரமும் செயல்பட்டு கொண்டே இருப்பது. உடல் உழைப்பு கூட இல்லாமல் இருந்து விடலாம், உடல் வேலை செய்யாமல் கூட இருந்து விடலாம். ஆனால் மனமானது வேலை செய்யாமல் இருக்கிறதா? மனம் எந்த நேரமும் எதையாவது சிந்தித்தவாறு, எண்ணியவாறு, கற்பனை செய்தவாறு, கனவு கண்ட பகல் கனவு கண்டவாறு எதையோ ஒன்றை அது எண்ணிக்கொண்டே இருக்கிறது இல்லையா? மனத்தை எவ்வாறு அமைதிப்படுத்துவது? நான் என் மனத்தை அமைதிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன், மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் இறைவா, அதை என்னால் செய்ய முடியவில்லையே, நான் என்ன செய்வது என்று அர்ஜுனன் கிருஷ்ண பகவானிடம் கேட்பதாக பகவத்கீதையில் வருகிறது. ஒரு அருமையான மனோ தத்துவ நூல் பகவத்கீதை. அதை ஆழ்ந்து படிப்பவர்களுக்கு மனிதனுடைய மனத்தினுடைய செயலை, இயல்பை, நடவடிக்கைகளை, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி விளக்குகின்ற நூல்தான் பகவத்கீதை. அது ஏதோ பக்தி நூலாக நினைத்தால் அதற்குள்ளே இருக்கின்ற சாரம் தெரியாது. அர்ஜுனன் கேள்விக்கு பகவான் கூறுகின்ற விடை, மனதை அவ்வளவு எளிதில் கட்டுப்படுத்திவிட முடியாது, அது கடினம்தான், கஷ்டம்தான். ஆனா முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் அதை சாதித்து விட முடியும் என்று கூறுகிறார். இந்த மனம் இருக்குது, இதனுடைய வேகத்திற்கு சரிசமமாக வேறு ஒன்றை உலகில் கண்டுபிடிக்க முடியாது. நீங்க சொல்ல ராக்கெட் இவ்வளோ மைல் வேகத்துல போகுது, ஆனா மனம் அதை கூட பல லட்சம் மடங்கு மிக வேகமாக போகக்கூடியது. நீங்க உக்காந்த இடத்துல உலக நாடுகளே ஒரு சுற்று சுற்றி விட்டு வந்து விடலாம். அந்த மனம் அவ்வளவு வேகமாக, காற்றை விட வேகமாக, பல மடங்கு வேகமாக போகக்கூடிய ஒரு ஆற்றல் உங்கள் மனத்திற்கு உண்டு. எவ்வளவு பெரிய சக்தி, எவ்வளவு பெரிய ஆற்றல் உங்களிடம் உண்டு என்பதை எப்போதாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? மாபெரும் சக்தி படைத்தவன் மனிதன் என்று சித்தர்கள் கூறுவது இதைத்தான். அப்ப இந்த மனது எண்ணுகின்ற போது, சிந்திக்கின்ற போது, கற்பனை செய்யும் போது எதை பற்றி சிந்திக்கிறது என்பதில்தான் சூட்சுமமானது அடங்கி இருக்கிறது. ஒரு பக்தி பாடல் மிக ஆழமான கருத்து கொண்டது. சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனை சண்முகனை சிந்தனை செய் மனமே என்று அந்த பாடல் வரும். இறைவனை பற்றி நீ சிந்தித்தால் உன்னுடைய தீவினைகள் அகன்று போய்விடும். உன்னுடைய சிந்தனை கூட நல்ல சிந்தனையாக, உயர்வான சிந்தனையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம், பொருள். ஆனா நம்ம நல்லபடியாக சிந்திக்கிறோமா? நல்லதை சிந்திக்கிறோமா? நல்லதை எண்ணுகிறோமா? இல்லையே. நம்ம மனம் வேலைக்காரனாக இருக்கின்ற வரை நல்ல சிந்தனைகள் உருவாகும். மனத்திற்கு நீங்க வேலைக்காரன் ஆயிட்டீங்கன்னா நல்ல சிந்தனைகள் உருவாகாது, நல்ல எண்ணங்கள் வராது. இப்ப சிந்திப்பதில் கூட நல்ல சிந்தனை, தீய சிந்தனை, நல்ல எண்ணம், தீய எண்ணம், நல்ல கற்பனை, தீய கற்பனை, பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ், நேர்மறை எதிர்மறை, இதில் எதை நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வு இருக்கிறது. அப்போ உங்க சிந்தனை எப்படிப்பட்ட சிந்தனையாக இருக்க வேண்டும்? மனம் உங்களை சிந்திக்க வைப்பதில் சில தந்திரங்களை செய்கிறது. என்ன செய்து? மனம் அது போகின்ற போக்கு எல்லாம் உங்களை இழுத்து செல்கிறது தந்திரமாக.
என்ன தந்திரமாக? ஆசைகளை காட்டி உங்களை அழைத்து செல்கிறது. இந்த ஆசையை பார்த்து நீங்கள் ஓடும் போது கடைசியாக அது புதைக்குழியில் உங்களை தள்ளுகிறது. மனம் செய்கின்ற தந்திரம் இது. ஆனா அந்த தந்திரத்திற்கு நீங்கள் அடிமையாக்கிவிடக் கூடாது. மனம் கூப்பிடும், இங்க போனா நல்லா இருக்கும், இதை சாப்பிட்டா நல்லா இருக்கும், இவங்களோடு பழகினா நல்லா இருக்கும், இதை குடிச்சா நல்லா இருக்கும், இதை புடிச்சா நல்லா இருக்கும். மனம் எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்துது பார். நல்லா இருக்கும், சுகமா இருக்கும், இன்பமா இருக்கும். அதுக்கு மனம் சொல்ற சாக்குன்னா, எவ்வளவு பேர் இதெல்லாம் பயன்படுத்துறாங்க, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, அப்ப நீங்க பயன்படுத்தினா நீங்களும் நல்லா தானே இருப்பீங்க. மனம் நம்மளை சமாதானப்படுத்தி தந்திரமாக நம்மளை தவறான வழியில் சிந்திக்க வைக்கின்ற வேலையை உங்களுடைய மனம் செய்கிறது இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. நீங்க செய்கின்ற சிறு தவறுகள் எல்லாம் மனம் செய்கின்ற தந்திரங்கள். அப்ப அதனால வரக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாம் நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். அதுக்கு மனத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. மனம் உங்களை எதுவுமே தள்ளிடுச்சு, நீங்க தான் அனுபவிக்கணும். மனம் வேடிக்கை பார்க்குது அதையும். அப்போ உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்க வேண்டும்? அளவோடு இருக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் அடங்காத சிந்தனைகளோ எண்ணங்களோ தேவையில்லை. உபயோகம் இல்லாத, பயன் இல்லாத, பயன் தராத, நம்மளை உயர்த்தாத எண்ணங்களும் சிந்தனைகளும் நமக்கு தேவைத்தானா? நயா பைசாவுக்கு பயனில்லை என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள் உங்களை எதையும் செய்யாது. அப்போ சிந்தனையின் அளவை, எண்ணங்களின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். அந்த சிந்தனை நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பயன் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், நம்மளை உயர்த்த வேண்டியதாக இருக்க வேண்டும் இல்லையா? அதே நேரத்தில் அந்த சிந்தனை உங்களுக்கு ஒரு லட்சியத்தை நிறைவேற்றுவதாக, உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றுவதாக உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் இருக்க வேண்டும். அளவோடு இருக்கணும், உண்மையா இருக்கணும், நன்மை தரக்கூடியதா இருக்கணும், லட்சியத்தை குறிக்கோளை நிறைவேற்றுவதாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சிந்தனைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதை நீங்கள் சிந்தித்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கை சுகமாக அமையும், சந்தோஷமாக அமையும், ஆனந்தமாக அமையும், மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆக சிந்தனையில் ஒரு தெளிவு வேண்டும் என்றார்கள் சித்தர்கள். சிந்தனை தெளிவு இருக்கின்ற மனிதன் சித்தனாக மாறிவிடுகிறான். இதுல எந்த சந்தேகமும் இல்லைன்றாங்க சித்தர்கள். எங்களைப் போல நீங்கள் மாற வேண்டும் என்றால் உங்களுடைய சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். நல்ல சிந்தனைகளை தேர்ந்தெடுத்து சிந்திக்க வேண்டும். மனத்தினுடைய தந்திரத்திற்கு நீங்கள் அடிமையாகிவிடக் கூடாது. மனத்தை உங்களுக்கு அடிமையாக்கிக் கொள்ள வேண்டும். ஆக நல்ல சிந்தனை, நல்ல தெளிவு, நல்ல வாழ்க்கையை தரும். நல்லதையே சிந்தியுங்கள், நல்லது ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். சந்தோஷம்.